அருள்மிகு சுப்பிரமணியசுவாமி திருக்கோவிலில் நவராத்திரி விழா மிக அழகாக நடைபெற்று வருகிறது. கோவில் முழுவதும் பண்டிகை களிப்போடு ஒளிர்கிறது. அழகான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களின் பக்தி பாடல்கள், நாதஸ்வரம் இசைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆனந்தமான சூழலை உருவாக்குகின்றன. கோவில் மண்டபங்களில் பலவிதமான கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு படியிலும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பொம்மைகள் கண்களை கவர்கின்றன. இந்து புராணக் கதைகள், கிருஷ்ண லீலைகள், முருகப்பெருமானின் அருள் செயல்கள் என பல்வேறு காட்சிகள் கொலுவில் உயிரோடு நிற்கும் போல காட்சியளிக்கின்றன. பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் உற்சாகத்தோடு வந்து கொலு பார்த்து மகிழ்கிறார்கள். உண்மையிலேயே இந்த நவராத்திரி விழா ஆன்மீகமும் கலை கலாச்சாரமும் கலந்த ஒரு அற்புத அனுபவமாக அமைந்துள்ளது. இங்கு வந்த பக்தர்களின் மனதிலும் கடவுள் மீதான நம்பிக்கையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழிகிறது. கந்தர் அனுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்த புராணம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்ற வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்ற நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்ற முருகா என்று ஓதுவார் முன். கிளம்புவதற்கு முன்னாடி நம்ம கோபுர தரிசனம் பண்ணிடலாமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.